Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி புதுசாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. எண்ணெய் சேர்க்கறதுனால மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் நல்லா இறுக்கமாகவே பிசைஞ்சிங்க. இது கோதுமை மாவுன்றதுனால இது மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடுங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மாவு அப்படியே ஊறட்டும். இப்போ இவங்களோட சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட நல்லா பழுத்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கூடவே சின்னதாக ஒரு கேரட்டு கூட துருவி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா இன்னும் சுவையாக இருக்கும். சேர்த்து அதோட மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபில்லிங் ரெடி ஆகிடுத்து அப்படியே இருக்கட்டும். இப்போ பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை லைட்டாக அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்ச பிறகு பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை தேய்க்கிற மனையில் வச்சு கொஞ்சமாக கோதுமை மாவை தூவி நல்லா பெரட்டி எடுத்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட இந்த அளவுக்கு தடிமனாக இருந்தால் தான் ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். மாவு எல்லாத்தையும் இது மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேய்ச்சி எடுத்த மாவை இது மாதிரி குட்டி பவுலில் அப்படியே உள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா பவுலுமே இது மாதிரி தேய்ச்ச மாவை வச்சிடுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு மேலே ஒரு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஒரு ஒரு பவுல்லையும் ஒரு ஒரு முழு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எத்தனை பவுலில் தேவைப்படுதோ அத்தனை பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச வெஜிடேபிள் மசாலாவை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் முட்டையோட வெஜிடேபிள் மசாலாவை சேர்த்து நல்லா அடித்து விட்டு கலந்தியும் டிவைட் பண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ தேய்ச்சி எடுத்த இன்னொரு மாவை எடுத்து அது மேலே அப்படியே வச்சு பவுலோட ஓரங்களை நல்லா அழுத்தி விடுங்க. இது மாதிரி அழுத்தி விட்டாலே போதும், எக்ஸ்ட்ரா இருக்க மாவு அதுவாகவே பிரிஞ்சு வருது பாருங்கள். பவுலோட ஓரங்கள் தானாக கட் பண்ணி மாவு இது மாதிரி பிரித்து எடுத்துருங்க. இதை திரும்பவும் தேய்ச்சி எடுத்து இதுலேயும் நம்ம முட்டை மசாலா ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சு எடுத்ததுமே உடனே பேனில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா மாவு ஓட்டை போட்டுக்கும். பாருங்கள், இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு நான் ஃப்ரை பேனில் மூணு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் அப்படியே பவுலை திருப்பி போட்டுடுங்க. எத்தனை உங்களுக்கு சேர்க்க முடியுதோ ஒன்று ரெண்டுன்னு கூட சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுக்கிறேன். இதை அப்படியே பவுலை ஒயிட்டு விடுங்க. மாவு வெந்ததும் பவுல் தானாக எடுக்க வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். மாவு வெந்து பவுல்லேருந்து அதுவாகவே கைண்டி வரும். பாருங்கள், இப்போ பவுலை எடுத்துருங்க. டிஷ்யூ பேப்பரில் கூட பவுலை பிடிச்சி எடுத்துருங்க. சூடாக இருக்கும். பாருங்கள், வெந்ததும் பவுல்லேருந்து அதுவாகவே கைண்டி வந்தெடுத்து இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்து செவந்து வரட்டும். இப்போ ஓரங்கள்லாம் இது மாதிரி வெந்து செவறத்துக்கு ஒயிட்டி விடுங்க. உள்ளே வச்ச முட்டை மசாலா ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா ப்ளஃபியாக உப்பி வெந்து வந்திருக்கு. நல்லா ப்ரௌன் கலரில் செவந்து இருக்குது. அடுப்பை மிதமான தீயில வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் செவந்து பொன்னிறமாக கிடைக்கும். இப்போ இதை எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதில் ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது கூட நீங்கள் டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். பாருங்கள், உள்ளே வச்ச முட்டை வெஜிடபிள் மசாலாலாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.